வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, BiggBoss வீட்டுக்குள்ளே இந்த வருஷம் ஹீரோயின் கேட்டகரியில் யார் உள்ளே வர போகிறாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து கசிஞ்சிருக்கு. அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வருஷத்தில் ஹீரோயின் கேட்டகரியில் இவங்க தான் வர போகிறாங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ எந்த படம் அண்ட் then யார் அவங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா, லைக் ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து ஐஷுவோட அப்பாவை ட்விட்டரில் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ அவர் வந்து வெளியிட்ட அந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷன் தான் வந்து அது. ஸோ அவர் இன்ஃபர்மேஷன் கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பாக நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து உள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த பேசிஸில் இவங்க வந்து உள்ளே போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சுபிக்ஷா கிருஷ்ணன். எஸ், ஸோ இவங்க யார், எந்த படத்தில் நடிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு கெஸ்ஸிங்ஸ் வந்து இப்போ உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க வந்து கோலி சோடா டூ அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொண்டாட்டி சாங் கூட வரும்ல, ஸோ அதில் ஒரு ஹீரோயின் ரோலில் இருப்பாங்கள்ல, அவங்க தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே போகிறாங்க இந்த வருஷத்தில் ஹீரோயின் கேட்டகரியில் BiggBoss வீட்டுக்குள்ளே அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து வந்திருக்கு. ஸோ இவங்களோட Twitter and then like Instagram பக்கமோட ஒரு ப்ரொஃபைலில் வந்து நான் ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு ரெஃபரன்ஸ்க்கு லைக் காமிச்சிருக்கேன். இன்கேஸ் நீங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதை பற்றி லைக் ஐஷுவோட அப்பா என்ன சொல்கிறாருன்னு பார்த்திங்க அப்படின்னா, who is this அப்படின்ற மாதிரி கொஷின் மார்க் போடுறாரு. ஏன் அப்படின்னா நிறைய புதுமுகங்களாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவரோட புரிதலில் அவர் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. Except watermelon, I am unable to recognise any one. This season looks watery. Imagine watermelon star the title winner அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. ஸோ வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து இந்த வருஷம் உள்ளே வர போகிறாரு அப்படின்ற இன்ஃபர்மேஷன் இவர் ஆல்ரெடி வந்து கொடுத்துருந்தாரு. அவரை தவிர யாருமே தெரியல, யாரையும் வந்து ரெக்கக்னைஸ் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. ஸோ அதில் இந்த பர்டிகுலர் பிக்சரை ஷேர் பண்ணி who is this அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. பட் அவங்க நேமை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எஸ், அவங்களோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா கிருஷ்ணன். ஸோ இவங்க உள்ளே போகிறாங்க அப்படின்றத வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எந்த அளவுக்கு இந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷன் உண்மை அப்படின்றது கூடிய சீக்கிரம் நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ இவங்க உள்ளே போகிறாங்க அப்படின்ற பட்சத்தில் எந்த அளவுக்கு இவங்க ப்ளே பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் ஹீரோயின் கேட்டகரியில் வராங்க அப்படின்றப்ப இதுக்கு முன்னாடி நிறைய ஹீரோயின் கேட்டகரியில் வந்தவங்க வந்து எந்த அளவுக்கு ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இவங்ககிட்டேருந்து என்ன விதமான கேமை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி BiggBoss வீட்டுக்குள்ளே யார் யாரெல்லாம் போக போகிறாங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு அப்பப்போ தெரிய வருது. அதை பற்றின அப்டேட் நம்ம போட்டுட்ருக்கோம். And then Bigg Boss season nine start ஆனதுக்கப்புறம் அந்த பர்டிகுலர் அப்டேட்ஸையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா. ஸோ இந்த மாதிரியான Bigg Boss updates and then like cinema அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.